ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, யாரையும் அதிகம் நம்பாதே, அதிகம் நேசிக்காதே, அதிக அக்கறையும் காட்டாதே. காரணம், அதிகம் என்பது உனக்கு அதிக வலியை தரும். அதனால்தான் கூறுகிறேன், அதிகம் என்பது எல்லாவற்றிலும் அதிகம், நன்மையிலும் தீமையிலும். ஏன் என் மீது இவ்வளவு கோபம்? உன் உடம்பில் ஏற்பட்ட காயத்தை விட உன் மனதில் ஏற்பட்டுள்ள காயம்தான் பெரிதாக உள்ளது. உன்னை மற்றவர்கள் வார்த்தைகளால் காயப்படுத்துகிறார்கள். அந்த வலி உன் மனதில் வடுவாய் தேங்கி நிற்கிறது. இந்த வலி எப்படி இருக்கு என்று தெரிந்தும் நீ ஏன் மற்றவர்களை வார்த்தைகளால் புண்படுத்துகிறாய்? அவர்களுக்கும் அது காயம்தானே. ஒருவனுக்கு உண்மையான எதிரி வெளியே இருப்பவர்கள் அல்ல, அவனுடைய மனமே முதல் எதிரி. உனக்கு ஒரு நிகழ்வுகள் நடந்தால் அதை மிக பெரிதாக சித்தரிப்பதும் உன் மனம்தான், அதை சிறியதாக சித்தரிப்பதும் உன் மனம்தான். உன் பகைவை கூட எண்ணாத எண்ணங்கள் உன் மனம் எண்ணமிடும். உன் மனம் என்பது அது அப்படி நடந்திடுமோ என்று ஒரு கற்பனை பயத்தை உணர வைத்துவிடும். நீ நல்லது நினைத்தாலும் அது உனக்கே வேறு முகமாக சித்தரிப்பது உன் மனம்தான். அந்த நிமிடம் மௌனமாக அதை கடக்கச் செய்து அந்த எண்ணங்களை துடைத்து எறி. இப்படி செய்தால் உன் மனம் என்பது உனக்கு பகைவனாக இல்லாது தோள் கொடுக்கும் தோழனாக இருக்கும். மனம் என்பது தறிகெட்டு ஓடும் ஒரு வண்டியைப் போல் ஓடிக்கொண்டேதான் இருக்கும். அதன் பின்னாலேயே நீயும் போய்க்கொண்டிருந்தால் வாழ்க்கை தறிகெட்டு போய்விடும். அப்படி தறிகெட்டு ஓடும் பொழுது நீ கட்டுப்படுத்த முயன்றாலும் அது இயலாது. அமைதியாக இருந்துவிடு. சற்று நேரம் கழித்து இந்த எண்ணங்கள் தேவையில்லாதது, இது நன்மை பயக்காது, அடுத்தவருக்கு துன்பத்தை கொடுப்பதை விட எனக்கே துன்பத்தை கொடுக்கக்கூடியது, இது எனக்கு வேண்டாம் என்பதை தீர்மானமாக எண்ணத்தில் கொண்டு வா. அதன் பின்பு நல்ல எண்ணங்களை மனதில் நினைத்துக்கொள். இப்படி அடிக்கடி பயிற்சி செய்வதன் மூலம் உன் மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். இந்த தேவையில்லாத எண்ணங்கள் யாவும் நாளடைவில் சிறிதாக குறைந்து பின்பு இல்லாமல் போய்விடும். தேவையில்லை என்பது உனக்கு எது எது என்று நன்கு தெரியும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் வளர விடாதே. முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட்டால் நீ வருத்தப்படும் அளவிற்கு அது உன்னை கொண்டு செல்லாது.
மனதை பக்குவப்படுத்திவிட்டால் வாழ்க்கையும் பக்குவமாக இருக்கும். இது சில காலம்தான். உன்னால் முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. முயற்சி செய், எல்லாம் சரியாகும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.